இப்போ அடுத்து கரெக்டாக நாங்கள் இப்போ எண்டிங் ஆகிற இடத்துல இருக்கோம். பார்த்தீங்கன்னா அது தெரியும் உங்களுக்கு. ஃபுல்லாக இருக்குங்க இடம்.
மச்சான் அனகொண்டா இருக்குன்னு நினைக்கிறேன் அங்கே. ஆனால் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
ஏ அது வெறும் இடம் மச்சான்.
ஏய் அங்கே தான் வச்சுருக்கான் மச்சான்.
சின்ன சின்ன பறவைகள் ஏதோ
ஏய் காக்காவெல்லாம் பிடிச்சி வச்சுருக்கான் மச்சான். நம்ம ஊர்லேயே எங்கேயோ காக்கலாம்.
அது பிடிச்சி வைக்கிறடா, ஓப்பன் லேண்டாக இருக்குது. இங்கிட்டு வாங்க நீங்கள்.
இது என்ன மச்சான் எதுவுமே இல்லைங்க.
எல்லாம் அதோட கண்டினியூட்டி தான்.
கண்டினியூட்டியா டெஸ்ட். அந்த ஃபுட்பால் விளையாட அது.
ஃபுட்பாலாம் ஆட மாட்டேங்கடா இதில். இது
ம்.
ஈமு, இதான் மச்சான் ஈமு. அது நெருப்பு கோழி, இது ஈமு கோழி மச்சான்.
ஈமு கோழி. ஆ.
ஆமாம் மச்சான், கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது
ம்.
பார்த்தியா? இதுக்கு வச்சிருக்க சாப்பாடை பூரா அந்த காக்கா சாப்பிட்டுக்கு இருக்குங்க. அதனால தான் அப்படி இருக்குது போல.
ஏய் பாவம் ரெக்கையெல்லாம் உடஞ்சிருச்சு.
காக்கா பூரா எல்லாம் சாப்பிடுதுடா. அது தவிர ஈமு கோழி பாவம் ரொம்ப வீக்காக இருக்குது போல கோழி.
ஈமு கோழி இங்கே பாருங்க.
இது பாரு, நம்மளுக்கு இதை பற்றி மேக்ஸிமம் டீட்டெயில் தெரியாது. ஈமு கோழி சம்மந்தமாக. என் வசிப்பிடம் காடுகள் மற்றும் புல்வெளிகள் மித வெப்பமண்டல பகுதிகளில் வசிக்க விரும்புகிறேன் பத்தியா? ஆனால் வசிக்க விட மாட்டான் யாரும் இந்த இடத்துல. 2 ஜோடிகள் இமைகளை கொண்ட உலகின் இரண்டாவது பெரிய பறவை நான். ஓ, எனது உணவு விதைகள், பழங்கள், பூச்சிகள், தாவரங்களை, தளிர்கள் மற்றும் பூச்சிகள். மச்சான் இது ஆக்சுவலாக என்ன தெரியுமா மச்சான்? இமைகள் இருக்குல்ல, கண் இமை வந்து ஒரே ஒரு இமை மட்டும் மேலே நம்மளுக்கு இருக்குது பார்த்தியா?
ம்.
இது க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி போடும்ல. நம்ம கீழே கீழே இருக்க மையும் சேர்த்து ரெண்டுமே இதே மாதிரி வந்து உலகத்திலேயே இருக்கக்கூடிய இரண்டாவது பறவைனா இதானா.
ஆ. ம். சூப்பராக இருக்கு. ஆனால் வெளியே தான் வாக்கிங் மாதிரி விட மாட்டேங்கிறாங்க.
ஆஹா, விட மாட்டாங்க. இது கொத்தும்டா அது.
எல்லாமே
சரி சரி, இது சாப்பாடுக்கு போட்டுருவாங்க. ஈமு கோழிலாம் கறிக்கு போட்டுருவாங்க.
மூங்கில் குரங்குலாம் வச்சுருக்காங்களா?
குரங்கு நம்ம அழகு கோயிலே பார்த்துக்கலாம். மதுரை அழகு கோயிலில்
இல்லை அது பிடிச்சி வச்சுருக்காங்க அதான் அது.
இதெல்லாம் குரங்கெல்லாம் பிடிச்சி வைக்கக்கூடாது தெரியுமா?
நானே வீட்டில் குரங்கு தான் மச்சான்.
காட்டுக்குள்ளே அதெல்லாம் இது குரங்கா
வீட்லேயும் குரங்கா இருக்கேன், ஆஃபீஸ்லேயும் குரங்கா இருக்கேன். என்ன பண்ணுறது, அப்பப்போ திருடிக்க வேண்டியதான் பசி எடுத்தா.
குரங்கு திருடாதுடா, பிடுங்கி சாப்பிடும்.
வேறு என்ன பண்ணும்? ஆ அதுவும் திருடுறது தானே, பிடுங்குறது திருடுறது ஒன்று தான் மச்சான்.
பிடுங்குற பேர் திருடுறதா? இங்கே ஒரு மஸ்கவி வாத்து.
இது என்ன
ஏய் பேக்கு வாத்துக்கள் பார்க்க விருப்பப்படுறவங்க பார்த்துக்குங்க. வாத்து
பார்த்தே வாங்க, பிளாக் எடுக்கிறோம்ல கஷ்டப்பட்டு வந்து ஒரு வாய் சொல்லிட்டு போனேன் என்ன உங்களுக்கு? ஏற்கனவே பொறுமையாக நடப்பீங்க. சரி வாங்க சீக்கிரமா.
சரி ஓகே, ஏதோ முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு நிறைய இது உங்களுக்கு காமிச்சாச்சு.
ம் அவ்வளோதான். ம்
ஆந்திராரு. ஆமாம், ஏய் நம்ம ஊர் பக்கத்துலாம் ஆந்திரம் இருக்குடா.
நம்ம ஊரில் இருக்கும். ஆனால் இவங்க வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க.
ஏன் பறவைகள் விலங்குலாம் இங்கே அதிகமாக இருக்க மாட்டேங்குது அப்படின்னு தெரியுமா? ஏன்னா வந்து இது கொஞ்சம் அமைதியில்லாத இடமா இருக்குது. இங்கே வருங்க, தெரியுதா? சார் தெரியுதாடா?
ஆ அங்கே பாருங்க உட்காந்துருக்கு.
எங்கே இருக்குது?
நம்மளமே பார்க்க தூங்கிட்டு இருக்கேன்.
ஆமாடா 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 ஆமாடா. ஜூம் பண்ணியாச்சு, தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்க எல்லாருக்கும். அந்த
ஏய் மச்சான், அங்கே ஒன்று சேட்டை பண்ணிட்டு இருந்துச்சான் மச்சான். அது போய் அம்புழுக்கும்
குரங்கா இந்த இரு வரேன் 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 வரேன். சேட்டை பண்ணி கம்பளுக்கு போகிறேன். குரங்கு ஒரு கட்சி வச்சுக்கிட்டு இல்லாத சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கான். அக்கா மக்கா சீ ஆறாரம்மா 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 அப்படி.
குரங்கோட கூட சும்மா தெரியாது.
ம் ஏய் சர்க்கஸ்லாம் அரட்டுதப்பா.
ஏய்
ஏய் ஏய் மச்சான் வேறமாக இருக்கும் போல மச்சான். ஒரு அங்கே ரெண்டு சண்டை போட்டுருக்கு பாரு, அங்கே ரெண்டு சண்டை போடுது. சோறா பழத்தை ஏதோ வச்சுட்டேன் போல, அது சண்டை போட்டு நிற்கிது. ஏதோ ட்ரை பண்ணிட்டு இருக்கு இந்த குரங்கு தொடர்ந்து. இங்கே வரும் இங்கே வரும் இங்கே வரும். ஏய் நோட்டிஃபிகேஷனா? இங்கே வரும் இங்கே வரும் இங்கே இருக்கு. மோத்த முடிச்சு பாருங்க, மோத்த முடிச்சு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எதாவது எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கொடுத்துருக்கலாம்.
ஆ ஃபோன்லாம் கொடுக்காராடி, முரட்டை கடி அடிச்சிருக்காரு.
ஃபோன் கொடுக்குமா? கொடுக்க ஃபோன் அதெல்லாம் வந்து
இங்கே வரும் இங்கே வரும் இங்கே வராது. என்ன பண்ணு தெரியாமல் போட்டு கடியான கடி அடிச்சிருக்காரு. அங்கே ஒன்று பழத்தை சாப்பிட்டு திருதுன்னு ஓடுது.
ஐயோ பார்க்க மாட்டேங்கிறா.
அது பயங்கரமாக பறக்குது. அங்கே ஒரு குரங்கு ஓடு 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 ஓடு. அது தொடச்சி அப்படியே சாப்பிடு பாருங்க, அப்படி அழகாக சாப்பிடு பாருங்க.
ஏய் ஏடா மூடி.
இங்கே வரும் இங்கே ஒரு இதை கூத்த பாருங்க, இந்த குரங்கு கூத்த மொத்தம் மூடிட்டு இது பண்ணிட்டு. ஏய் விட்றா, நீ பாடு கொடுத்துறாரா, அது பாடு தப்பி கொடுக்குங்கிறா.
ஏய் சூப்பராக இருக்கும் சார். ஏய் இருடா.
ஏய் இங்கே வர்றான். ஏய் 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 மக்கா சேட்டைகள்
ஏய் வெக்கமாக இருக்கு மச்சான் அதை பார்க்க.
தனியாக இதே எபிசோட போட்டுலாம் முடியா? ம் என்னடா பண்ணுதாங்க போய் போடு, இல்லை போட்டுருச்சு. ம் அங்கே ஒரு டார்சனை பார்த்துங்க, டார்சன். இங்கே வர தனியாக அவன் தொவி வர்ற தரமா. அக்கி விழுந்துச்சா?
அடியில் மச்சான். ஏய் வந்துடு வந்துடாத.
வர்றா வர்றா வர்றா, இங்கே வர்றா.
ஏய்
எப்பா இது 3 நிமிஷம் ஆச்சுடா.
இந்தா.
ஆமா விடு விடு, ஏதோ பண்ணுடா. இந்த கர்ச்சி பொண்ணு கிடச்சிக்கிச்சு, அதை வச்சு யாருக்கும் கொடுக்கவே கொடுக்க அந்த குரங்கு.
ஏ over acting, over acting bro. ஏய்
இப்போ தெரியுதா மனுஷங்க எப்படிலாம் ஆக்டிங் பண்ண கற்றுக்குறாங்கன்னு சொல்லிட்டு.
ஏ
இதுதான் நம்மளோட முன்னோடி, ஆக்ட் பண்ணுறதுக்கு குரங்கோட முன்னோடி.
ஐயோ முகத்தை.
கிளப்புதா?
அதுக்கு என்னன்னா மூஞ்சி போத்துட்டாலும் அதுக்கு
ட்ரெஸ் மாதிரி ஏதோ நினச்சிக்கிட்டு இருக்காது.
தெரியுது.
வந்து கீழே அது ஒன்று சாப்பிட்டு மாதிரி கீழே போட்டுருக்கு ஒன்று சத்து சத்துன்னு.
ஐயோ குரங்கு வெளியே போயிருக்குடா.
வெளியே போயிருச்சா?
ஆ அந்தாண்ட வெளியே பாரு.
வெளியெலாம் போக முடியாதா? அடைச்சா வச்சுருப்பாங்க. ட்ரை பண்ணு. சரி போதும். மச்சான் குரங்கை பார்த்து என்ன ரியாக்ஷன் பண்ணுறேன் அப்படின்ற பாருங்கள். நம்ம எல்லாம் குரங்கோட ரியாக்ஷன் பார்த்துக்கணும்.
பாருங்க,
இப்போ மச்சானோட ரியாக்ஷன் பார்க்க போகிறோம். இரண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது.
அது பார்க்க பாரு, என்னை மாதிரியே இருக்க மாதிரி இருக்கு. நான் உள்ளே இருந்தால் இப்படி தான் இருப்பேனோ? மக்களை பார்த்துட்டோன்னே சும்மா சீனை போடுறதுக்கு.
நம்ம மட்டும் இல்லை, எல்லாருமே அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஏய் ஆச்சியா இல்லையா? ஏய் கடி வா, அடுத்த மூவ் ஆவோம் நம்ம.
அடுத்து மூவ் ஆயிடலாமா?
ம்
சரி காய்ஸ், இப்போ அடுத்ததுக்கு போகலான்னு இருக்கோம்.
அடுத்தது என்னம்மா? அடுத்தது உங்களுக்கு
இன்னும் தப்பிக்கிட்டே தான் தெரியுது அந்த குரங்கு பாருங்க, தப்பிக்கிட்டே தெரியுது. சரி மச்சான் வரா,
அவனே பார்க்க மாட்டேங்கிறான்.
நிறையா இன்னும் நிறையா போக வேண்டியது இருக்குது.
பார்த்து வந்துட்டேன். சூப்பராக இருக்கும் மச்சான் அந்த பார்க்கு, ஜாலியாக இருக்குது. ஆனால் என்ன ஜோடியாக இல்லை, அவ்வளோதான்.
சிங்கத்தை வாய்க்குள்ளேருந்து தண்ணி வர மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க.
ஏய் சீக்கிரம் வாய்க்கு தண்ணி இருக்கு.
நல்ல தண்ணியா பாரு, நெக்ஸ்ட் குடி தண்ணியாக வச்சுருப்பாங்க. சிங்கம் இந்த வாய்க்குள்ளே தலை உரியடாடி. உப்பு தண்ணியா நல்லா தான் இருக்கா?
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்
அதான் ஒன்று சொல்லு. ஹவு
நல்லா தான் மச்சான் இருக்குது, குடிக்கலாம். சூப்பராக இருக்குது தண்ணி, காவேரி தண்ணி மாதிரி இருக்குது.
குடிக்கலாமா? பாருங்க, இங்கே வந்து தண்ணி வந்து நல்லா இருக்குன்ற மாதிரி சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க சந்திரன்.
குடிச்சு பாரு. என் ஃப்ரெண்டு நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக குடிக்கிறான். சிங்கம் அவனை கடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். சா உள்ள விடாத, தலையை உள்ள விடாத, தலையை உள்ள விடாத மச்சான், கடிச்சிருண்டா மச்சான், கடிச்சிருண்டா. ஐயோ போச்சு மச்சான். பாருங்க ஃப்ரெண்ட், என் ஃப்ரெண்டு என்னை நம்பி தலையை கொடுத்துட்டான் சிங்கத்துக்கிட்ட. சிங்கம் கடிக்குமா கடிக்காதான்னு பாவம் சரி விடுது. அதனால தண்ணி கொடுக்கறனால பாவம்னு வருது. அவ்வளோதான் சிங்கம். எப்படி இருக்கு மச்சான் தண்ணி?
மினரல் வாட்டர் மச்சான், அந்த மாதிரி இருக்குது, மினரல் வாட்டர் மாதிரி இருக்குது.
மினரல் வாட்டரா மச்சான்?
சூப்பராக இருக்குது தண்ணி.
ஆ சூப்பராக இருக்கு. சிங்கத்துக்கு ஒரு தேங்க்ஸை சொல்லிட்டு அப்படியே மூக்கில் தட்டி விட்டான் ஃப்ரெண்ட்ஸு. சரி சரி வரட்டா வரட்டான்னு.
சரி ரைட், நல்லா இருக்குது தண்ணி, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
ம்.
அக்கா கிளிகிட்ட பேசுகிறீங்களேக்கா வேறம்மா.
சரி,
இவனை கூப்பிட்றாங்க. என்ன பேருக்கா? ஹலோ.
அந்த அக்கா ஹெட் பண்ண மாட்டாங்க.
ம். Guindy பார்க்குன்றனால ஈஸியாக வளர்க்குறாங்க.
ஒன்றே ஒன்றா வச்சுருக்காங்களா?
வீட்டில் வளர்த்தா கொண்டுருவாங்க. ஆமாம், ஒன்று தான் இருக்குங்க. வேறு என்ன சொன்னாங்க? அமியா?
ஆ
அமி தங்க பையா அமி.
சரி சரி, ஓவர் சீன் போட வேணாம்.
ஏய் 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 ஏய், நல்லா காலில் ஏதோ கட் இதெல்லாம் போட்டிருக்காங்க, மெட்டி மாதிரி ஏதோ போட்டிருக்காங்களா?
சும்மா வர்றது மட்டும். ஆ நெட்டி இல்லைடா, அடையிறதுக்கு.
கேட்காதுக்கா?
ஆ புறா காலுக்கெல்லாம் போடுவாங்களே அது.
அப்படியா? தெரியாது தெரியாது, நமக்கு என்ன தெரியும் புறா பற்றிலாம்.
வாமிச்சான் அடுத்த முதலையை பார்க்கணும்.
முதலை. ஆமாம், வேறு ஏதோ முதல்ல பார்க்கணும் முதல்ல பார்க்கணுன்னு இருக்கேன். அப்படியே போடா.
ஆமிச்சான் முதலையை பார்க்குறோம்.
கட் பண்ணி கட் பண்ணி எடுக்க முடியல. ஒரு நடா அப்படியே ஒரே ஸ்டோக் எடுத்துடலாம்.
வா வா, கட் பண்ண கிளிப்பு தான் போடு மச்சான், கிளிப்பு கிளிப்பாக போட்டுக்கோம். இது என்னது?
விளாக் இந்த மாதிரி நடக்கும்.
முதலையை பார்க்குறோம்.
சதுப்பு நில முதலைகள்.
ஆ ம்
இருக்கடா முதல்ல இந்த இருக்குடா.
ம் சரி,
ஓடா சில முதலங்க. என்னடா இது,
நம்ம என்ன நினச்சோமோ அதை படி வந்துட்டு.
முதல்ல ஃபோக்கஸ் ஆக மாட்டேன்ருச்சு. அங்கிட்டு போ அங்கிட்டு போ அப்படின்னடா. முதலை.
ஏய் நிமிஷம், இதே எடுத்து வச்சுக்குவோம்.
ஒரு முதல்ல வளம் வருதான் அப்படின்னு இல்லை. ஸோ முதல்ல பயங்கரமாக இருக்குடா.
ம் ஆயா சேமிச்சான்
சார் க்ளோஸ், லைட்டாக க்ளோஸ் வச்சுக்கோ. பா.
களை தூக்கி போட்டு கிளம்பிடுவோமா?
ஏய் சும்மாரா, உயிரோட இருக்க மாதிரி தெரியலையடா. முதல்ல கண்ணை பற்றியா? கண்ணை
ம்
இங்கே பாரு, இப்போ பயங்கரமாக இருக்குது. அதோட உடல் அமைப்பே பார்த்தேன்னு சில மாதிரி இருக்கான சிலை கிடையாதா?
சார் என்ன மச்சான் சிலை மாதிரியே இருக்கு. உள்ள குதி மச்சான்.
சிலை கிடையாது. ம் டீ முதலைகள் இந்த துப்பாக்குற அப்படி. அதான் ரெஸ்ட் எடுக்குது முதலெல்லாம். எல்லாம் தூங்குதுடா, எல்லாமே தூங்குது, எல்லாமே தூங்குது.
மச்சான் நம்மள்ட்ட வந்து
இது ஆமை, இது ஆமை இருக்குது இதில். முதல்ல ஆமை இருக்குது இதில். இந்த ஆமை இருக்குது.
ஆமாத்துக்கு எந்த
இது ஆமைகள். கடவுளே.
சோடாடே.
என்ன மச்சான், முதலே அசைய மாட்டேங்குது மச்சான். முதலே பார்க்க வந்துட்டு அது அசைய கூட மாட்டேங்குது மச்சான்.
என்னாச்சு? அச தூங்கு ரெஸ்ட் எடுக்கிறா. ஆமாம் பார்த்துக்கோ, அதுக்கு போலா முதலைக்கு போல. ஆமாம் பார்த்துக்கோ.
அதுக்கு முதலே தான் பரவாயில்ல இருக்கு.
ஆமாம்,
சரி, ரீல்ஸில் இருந்துச்சு அந்த குரங்கு எடுத்து வச்சுருக்காங்க.
இது வந்து map layout, zoo layout and plan of Guindy children's park. இதுவும் ப்ளே ஏரியா தான். ஆனால் வந்து குழந்தைகள் இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்காங்க. பெட்ரோல்
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் நாங்கள் பண்ணி முடித்தோம்.
ஒரு வழியாக எல்லாத்தையும் கவர் பண்ணியாச்சு, எல்லா விலங்குகளையும் பார்த்தாச்சு.
பார்க்கு சூப்பராக நீட்டாக அழகாக எப்படி ஃப்ரீடமாக அப்படியே நம்ம ரொம்ப நேரமே பார்த்துட்டே இருந்தால் வயசாகாதோ அந்த மாதிரி இருக்குது பார்க்கு.
அதுக்கு வந்து
நம்மளுக்கு தான் வயசாகும் சில, பார்க்கு வயசாகாது போல், விலங்குகளுக்கு வயசாகாது போல், அந்த மாதிரி இருக்குது. சூப்பராக அவ்வளோ விலங்குகள்லாம் சிட்டிக்குள்ளே பார்க்குறது ரொம்ப புதுசாக இருக்குது. அதனால சென்னையில் பார்க்குறது இன்னும் புதுசாக இருக்குது எனக்கு. ஜூவில் தான் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ காசு கொடுத்து பார்க்குறத விட இங்கே வந்து இந்த பார்க்கில் பாருங்கள், எல்லா விலங்கும் இருக்குது. இந்த
எல்லா விலங்கெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு ஃபேமிலியாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம்.
எல்லா விலங்கும் இல்லை, ஓரளவு. ம்
ஸோ புது விதமாக வீட்டில் சும்மா இருக்கிறவங்க, எங்கேயுமே போக முடியாதவங்க, சென்னையில் இருக்கக்கூடியவங்க வந்து இந்த மாதிரி இடத்துக்கு வந்து தன்னோட குழந்தைகள் எல்லாரையும் கூட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லாவும் இருக்குது.
ம் ம்
ஏன்னா சென்னைக்குள்ள இந்த மாதிரி காடு மாதிரி இருக்க பகுதிகள் ரொம்ப கம்மி. கிண்டியில் இந்த ஏரியாவில் இருக்குல்ல, நிறைய பேர் வந்திருப்பீங்க. இருந்தாலும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இது பண்ணுறோம். ஸோ நம்ம சேனலுக்கு வந்து இப்போது இன்றைக்கி வந்து கெஸ்ட்டாக வந்து நம்ம ஃப்ரெண்டு சந்துரு வந்து இன்றைக்கி வந்திருக்காப்புல.
போடும் போடுங்க.
வந்து நம்ம இன்றைக்கி விளாக் நம்மள ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ இவருக்கு எல்லாருக்கும் நான் நம்ம Master Blue Info channel நேயர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி சந்திரன்.
Thank you. Okay Saran.
So இதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட்டு நிறையா விளாக்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ம்
நன்றி.
நன்றி. Okay friends, bye.
Bye bye bye.
அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறோம் நாங்கள்.